மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமமான்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா பொறக்கிறது பொண்ணுன்னு தெரிஞ்சா அத கருவிலேயே அழிச்சிடுறாங்க அதுலயும் தப்பிச்சு பிறக்குது பாத்தீங்களா அந்த பொண்ணு அதுக்குத்தான் மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமமானு சொல்றாங்க இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு உங்க மூலம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சரி இப்ப சாதாரணமா ரோட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பசங்க இந்த பாலம் கட்ட இருக்குல அலை உட்கார்ந்துட்டு போற வர பெண்களுக்கு மதி போடுவாங்க டேய் மச்சான் அந்த ஃபிகருக்கு 75 மார்க் போடலாமாடா என்னடா மச்சான் ਉਹ ரசனை 45 கூட தேராதுடா போடா அப்படினு சொன்னதுக்கு அந்த மார்க் போட்டு தான் அந்த மார்க்கை விட்டாங்க அப்படியே விடுறாங்க சரி சரி ஏன் விட்டானோ இப்போதான் தெரியுது இப்படி மார்க் போடுறங்களே யூடி சிங்ன்ற பேர்ல உள்ளந்தல்றீங்களே நீங்க சரிடா தப்பு இல்ல இதுவே உலக நாட்டுல இருக்கிற பெண்களை எல்லாம் கூப்பிட்டு குறுக்கு மறுக்குமா நடக்க விட்டு உலக அழகி உலக அழகில தேர்ந்தெடுக்கணும்ன்ற பேர்ல நாலஞ்சு பெருசு உட்காந்துட்டு தேர்ந்தெடுக்கிறது இல்ல அது எங்கே போச்சு உங்க ஈடிசி சட்டம் அதை புடிச்சு உள்ள போடுறது தானே அப்ப நாங்க ஒரு காட்சி பொருளாவா இருக்கோம் இவங்க நிலமா வரவா இல்ல நாங்க இவங்க வம்புல தான் எங்களை ஈவி டீசிங் கேஸ்ல உள்ள ஓட்டுருவாங்க

வந்திருக்காங்களான்னு போ <g Zeit> <sukurry preparations> <as> வரலாறு வாத்தியாரு வரலாறு படம் பார்க்க போயிட்டாரு அப்படின்னாரு ஓ பையன் வல்லவன் போயிட்டா வாத்தியார் வரலாறு பார்க்க போயிட்டாரா ஒண்ணே அந்த டிஓ சொன்னாரு ஐயா நீ உண்மை ஒத்துக்கிட்ட நான் உண்மை ஒத்துக்கறேன் நான் டிஓ கிடையாது டிஓட கார் டிரைவர் அவர் அங்க சில்லன ஒரு காதல் படம் பார்க்க போயிட்டாரு அப்படினார் இங்க யாருமே அவங்க கடமையே ஒழுங்கா செய்யல அப்புறம் அப்படி அடுத்து டிராபிக் போலீஸ் எடுத்துக்குவோம் சரி நாலு ரோடு இப்படி பிரியும் சரி நடுல நின்னு வேலை பாக்குறது தான ஒரு வேலை ஆக்சிடென்ட் ஆகாம பாத்துக்கணும் அப்பலாம் செய்யறது இல்ல போய் ஒரு மூலையில நிக்கிறது ஆக்சிடென்ட் நடந்தாலே வேகமா ஓடி வந்து ரவுண்ட் போறது இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் டிராபிக் போலீஸோட வேலை ஆக்சிடென்ட் நடக்காம பாத்துக்கறதா இல்ல முட்டலாம் வந்து குடிக்கிறதா ஆக அவரும் சரியா எல்லாம் வெறுத்து போச்சு சார் மக்கள் தான் கடமை ஒழுங்கா செய்யலன்னு நினைச்சு நான் வந்தேன் இங்க வந்து இந்த அக்காவையும் கணக்கு தெரியாதவங்க டான்ஸ் ஆடுறாங்களே அவங்களையும் பார்த்தப்புறம் கடவுளே நீ கூட உன் கடவுளே ஒழுங்கா செய்யலையே நினைக்க வச்சிருக்கியா ஆஹா ஹா இவ்வளவு நேரம் விளையாட்டா பேசுன தம்பி கடவுளே இந்த மாதிரி படைப்புகளையெல்லாம் கொடுத்து சுனாமியால் அழிவுகளையும் கொடுத்து நீயே ஓ வேலையை ஒழுங்கா செய்யலையே நாங்க எப்படி செய்ய போறோம்னு பெரிய தத்துவம் பேசுகிட்ட வாழ்த்துக்கே ஐயா எல்லாருமே கவர்மெண்ட நம்பி வாழக்கூடாது அதாவது இப்ப ஒரு கிராமம் முன்னேறணும்னா அரசாங்கம் உதவி பண்ணா தான் நம்ம கிராமத்தை முன்னேற்றணும் அதுக்கு எடுத்துக்காட்டி எங்க கிராமம் தான் ஐயா இந்த கிராமம் என்ன ஊருமா மேலை சிவபெரின்னு பேரு மேலை சிவபெரி எங்க இருக்கு அது இங்க இருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர்ல இருக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க அந்த ஊர்ல உயர்நிலை கல்வி இருக்குங்கய்யா உண்மையிலேயே ஒரு கிராமத்துல இந்த மாதிரி வசதி உயர்நிலை கல்வியில இருக்குறியான்னு நீங்க நம்பவே மாட்டீங்கய்யா நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் இது வரைக்கும் ஏழாயிரம் மரக்கல் நட்டு வச்சிருக்கோம் எங்கள் கிராமத்து மக்களுக்காக இந்த பள்ளியிலிருந்து மேலை சிவபுரி என்கிற ஊரில் இருந்து இந்த பள்ளி சார்பாக ஏழாயிரம் மரக்கன்றுகள் நட்டுருக்கிறாங்க எவ்வளோ பெரிய சாதனை பாருங்க மாணவர்களாக கூடி மரக்கன்று நட்டுட்டு வந்துருவீங்களா இல்லை அதை பராமரிப்பீங்களா இன்னேற வரைக்கும் பராமரிச்சுட்டு இருக்காங்கயா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போய் தண்ணி ஊற்றுவாங்கயா கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து எங்கள் பள்ளி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எங்க பள்ளியில எல்சிடி ப்ரொஜெக்டர் அதாவது கம்ப்யூட்டர் திரை மூலமா பிள்ளைங்க எல்லாம் பாடம் படிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வகுப்பு கொண்டு வந்திருக்காங்க எந்த கிராமத்துல இருக்கு சொல்லுங்க இந்த வசதி நாங்க இப்ப கம்ப்யூட்டர் திரை மூலமா தான் நாங்க படிச்சுட்டு இருக்கோம் மாணவர்கள் ஒரு கிராமத்துல கணினி திரை மூலமாக பாடம் படிக்கிற அளவுக்கு அந்த ஊரை மாத்தி இருக்கிறாங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து உற்சாகம் கொடுங்க இல்லைன்னா ஒவ்வொரு ஊரிலும் இந்த மாதிரி சிந்தனை வராமல் போகும் அடுத்து பள்ளியில் படிச்சு முடிச்சுட்டு வெளியில போகிறாங்கல்ல அவங்களையெல்லாம் பழைய மாணவர்கள் சங்கம்னு வச்சு அந்த பழைய மாணவர்கள் சங்கத்திலேருந்து இருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபாய்க்கு மேல எங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு காசு எங்கள் எங்க ஸ்கூல்ல இப்போ எப்படி தெரியுமா இருக்காங்க அமெரிக்காவில் சயின்டிஸ்டா இருக்காங்க மூணு பேரு லண்டன்ல இருக்காங்க இங்கிலாந்துல இருக்காங்க இப்படி உலகம் முழுவதும் படித்த ஒவ்வொருத்தர் இருக்காங்க அது எங்க ஸ்கூலுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையா சமீபத்தில் நடந்துச்சு உள்ளாட்சி தேர்தல் அதுல எங்க இதில் நின்று தலைவர் எல்லாரையுமே எந்த கட்சி சார்ந்தவங்களா இல்லாமலும் தனியா ஒரு நின்று யாரு நல்லவங்களோ அவங்க ஊர் மக்களா தேர்தல் இல்லாம நாங்க தேர்ந்தெடுத்திருப்போங்கய்யா அரசு அமைகிறதுக்கு முன்னாடியா எங்க கிராமத்துக்கு அரசாங்கத்துல இருந்து நாப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்கய்யா இவங்க ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே நடத்தாம ஏகமனதாக எல்லாரையும் தேர்ந்தெடுத்ததால அரசுக்கு ஆகிற தேர்தல் செலவு நாற்பது அரசாங்கம் கிராமத்துக்கே கொடுத்துருக்கு இது அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய பெருந்தன்மை அதுல அவங்க செய்யக்கூடிய விஷயம் ஆனா கிராமத்துக்கு வளர்ச்சிக்கான நிதி கிராமத்தை நாங்க ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போய் கிராமம் ஃபுல்லா சுத்தம் பண்ணோங்க ஐயா எங்க கிராமம் இப்ப நல்லா சுத்தமா இருக்கு கட்டட வசதி எல்லாம் இருக்கு அடிப்படை வசதி முத கொண்டு எங்க எல்லாரும் இருக்கு எங்க கிராமத்துல ஐம்பது வயசுக்கு கீழே உள்ளவங்க எல்லாமே படிச்சவங்க நான் நிச்சயம் சொல்லுவேங்க ஐயா எங்க ஊர் மாதிரி ஒவ்வொரு கிராம மக்களும் அவங்களோட ஊரை முன்னேற்றிட்டா நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபதுலங்கய்யா இன்னும் அஞ்சு வருஷத்துல நம்ம நாடு முன்னேறிடுங்கய்யா எங்க அம்மாவுக்கு ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கல்யாணம் ஆகி ஹீரோட்டுக்கும் எங்க அப்பா கூட்டிட்டு போயிட்டாரு சரி அங்க கூட்டிட்டு போய் கொஞ்ச நாளா நல்லா தான் இருந்திருக்காங்க திடீர்னு எங்க அப்பா எலெக்ஷன்ல தோத்து போயிட்டாரு அந்த பணத்தை ஈடு செய்யறதுக்காக எங்க அம்மாவை வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்காரு எங்க அம்மா வரதட்சணை கொடுக்க முடியாதுயான்னு சொன்ன உடனே அப்போதைக்கு எங்க அம்மா கர்ப்பமா இருந்திருக்காங்க ஏண்டி உனக்கு வரதட்சணையே கொடுக்கறது துப்பு இல்லையே உனக்கு எதுக்குடி புள்ளேன்னு சொல்லி அந்த புள்ளைய கொண்டு விட்டாங்க வயிற்றுல இருக்கும்போது கலச்சிட்டாங்க என் புருஷன் இப்படி இருக்கிறான் சொல்லி மாமியார் வீட்டுக்கு போவதுக்க அங்க மாமியார் கொடுமை தலைவரிச்சு தாண்டவ மாடி இருக்கு மக ஆம்பளை அவன் ஆயிரம் பொண்டாட்டி வச்சுக்குவான் நீ இருக்க இஷ்டம்னா இருடி இல்லைன்னு போடி நீ அட்டிலையும் கொண்டு வந்தா அப்படின்னு கேட்டாங்க எங்க அம்மா நீ யாருமே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா கொடுத்தன வந்துருந்தா ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி எங்க கூட ஒன்னு சேர்றேன்னு வந்தாரு வந்துட்டு திருப்பி ஏதோ ஒரு பிரச்சனைனால ரோட் வரைக்கும் தர தரனு முடிய இழுத்து வந்து போட்டு அடிச்சு அடிச்சதுல எங்க அம்மா கட்டத்து வேலை

சின்ன பிள்ளைகள் கட்டாயமாக குழந்தை தொழிலாளராக மாறித்தான் ஆக வேண்டும் இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை பாருங்க எல்லா அப்பா மாதிரி எங்க அப்பா எங்க கூட இருந்திருந்தாருனா நாங்க எல்லாம் சந்தோஷமா இருந்திருந்தோம்னா எங்க அண்ணன் இந்த வருஷம் படிப்பை நிப்பாட்டிட்டு வேலைக்கு போயிட்டு பியூன் வேலைக்கு எங்க அண்ணன் படிச்சிருந்து படிச்சிருப்பாள் நீங்க கேட்கலாம் உங்க அண்ணன் படிக்கிறக்கும் நாடு முன்னேறக்கும் என்னடா சம்பந்தம் கேட்கலாம் ஐயா எங்க அண்ணன் படிச்சிருந்தானா

வரதட்சணையால் மனைவியை கொடுமைப்படுத்தி துன்பப்படுத்திய ஒரு தகப்பனால் ஒரு பையன் ஏற்கனவே படிப்பை விட்டுட்டான் இவனும் படிப்பை விடுகிற நிலையில் இருக்கிறான் இப்படி படிக்க வேண்டிய இளைஞர்கள் எல்லாம் படிக்காமல் போனால் வல்லரசாவது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி நம் முன்னால் நிற்கிறது இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பார்க்கிற பொழுது எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது நாங்க நினைக்காத முறையில நீங்க நினைச்சிருக்கீங்க அதனால உங்களால அந்த அதிரடி மாற்றங்களை எதிர்காலத்தில் செய்ய முடியும் நான் இப்ப சில ஆட்களை இங்க கூப்பிட போறேன் கருப்பாயின்னு ஒரு பெண்ணு வாங்க வாடா என்ன ஐயா நாங்க அனாத குழந்தைகள் என்று சொல்வதை விட அரசு குழந்தைகள் என்று சொல்வதை நான் பெருமிதம் கொள்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி வயலோகம் என்ற பக்கத்தி கிராமத்தில் அகரப்பட்டியில் சாதி கலவரத்தினால் எங்கள் அம்மா வேலைக்கு போன இடத்துல கொண்டுட்டாங்க எங்கள் அப்பா அதே நினச்சி ம மைண்டு சேஞ்ச் ஆகி எங்கள் அப்பா தூக்கு போட்டு இறந்துட்டாங்க ஆனால் நாங்கள் நாலு பேர் எனக்கு வந்து ஏழு வயசு இருக்கும் எங்கள் அக்காவுக்கு பன்னெண்டு வயசுக்கு என் தம்பிக்கு ஒரு அஞ்சு வயசுக்கு என் தங்கச்சிக்கு ஒரு வயசு கூட ஆகலை எங்கள் அம்மா இறந்து எங்கள் அப்பா இறந்துட்டாங்க நாலு பேரும் அநாதே நின்ன சார் அப்பைக்கு எங்கள்

நான் படித்தா எனக்கு மட்டும்தான்க்கா பெருமை ஆனால் நீ படித்தானா அந்த குடும்பத்துக்கு அந்த சமூகத்துக்கே பெருமை எங்களுக்கு ஹாஸ்டல் இருக்கிற வரையும் தான் சார் அது சொந்த வீடு எல்லாமே எனக்கு அதை விட்டால் வேறு வழியே இல்லை பேர் என்னப்பா சமூக நலத்துறையின் கீழ் சத்திய அம்மையார் நினைவு ஆதரவற்ற குழந்தைகள் படிச்சுக்கிட்டு வர்றேன் பதினோரு வருஷமாக அந்த ஹாஸ்டலில் தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சாதி கொடுமை ஒழிச்சா தான் நம்ம

இந்த ஜாதி தேவையா லட்சுமி சொல்லுடா நாலு வயசு இருக்கு எனக்கு எங்கள் அப்பாவுக்கு சோறு கொடுக்க போனேன் அப்போதைக்கு எங்கள் அப்பாவுக்கு சோறு கொடுத்துட்டு நான் திரும்ப வரையில் குறுக்கு பாயில் போய்ட்டு இருந்தேன் ஒரு நாலு பேர் வந்து என்னை அம்மாட்ட கூட்டி போறேன்னு சொல்லி என்னை கூட்டி போயிட்டாங்க அதாவது கடத்திட்டு போயிட்டாங்க அவங்க கூட்டி போய் ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க ஒரு ரூம்ல அடைச்சி போட்டுருந்தாங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு பார்த்தேன் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க டே இந்த பிள்ளைய கண்ணை நோண்டி பிச்சோடி வைக்கலாம்டா கை காலெல்லாம் பிச்சை பிச்சோடி வைக்கலான்டா நமக்கு நிறையா வசூலாகும் கண்ணை விற்றா நமக்கு நல்லா வ வசதியாக நிறையா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அதை கேட்டு நான் பயந்து அவங்கள்ட்ட தப்பிச்சு வந்துட்டேன் ஒருத்தவங்க வழியில் வந்திருக்காங்க நீ யாருன்னு கேட்டாங்க அவங்க அப்புறம் ஒவ்வொரு ஊராக கூட்டி போய் இது உங்கள் ஊரா இது உங்கள் ஊரானு காமிச்சாங்க நான் வந்து இது இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன் ஒரு ஊர் வந்துச்சு விராலிமலை அதான் பிராலிமலா அந்த அந்த ஊரில் ஸ்கூல் இருந்துச்சியா அது எங்கள் ஊரில் மட்டும்தான் ஸ்கூல் இருக்குன்னு நினைச்சிட்டு ஸ்கூல் இருக்க ஊரை எங்கள் ஊர் சொல்லி உனக்கு நாலு வயசு ஆ சரி அவங்க ஹெட் வந்து விட்டாங்க ஹெட்மாஸ்டர் மாஸ்டர் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க சரி ஹெட் வந்து நீ யாரும் கேட்டாங்க அப்புறம் நான் நடந்ததை நான் சொன்னேயா அப்புறம் ஆசிரமத்தில் போய் விட்டாங்க வெள்ளையம்மா வள்ளலார் ஆசிரமம் வள்ளலார் ஆசிரமா சரி அங்கதான் நான் பத்து வருஷமா வளர்ந்துட்டு வரேன் எங்க அம்மா பேர் வந்து மேரியா அம்மா பேர் மேரி சரி எங்க அப்பா பேர் சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் எங்க அண்ணன் பேர் வந்து பாஸ்கர் பாஸ்கர் எங்க அக்கா பேர் வந்து ஜான்சி ராணி உலகமெங்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற சன் நேயர்கள் இந்த பெண்ணை இப்ப பார்க்கிற நேயர்கள் எங்காவது இவர்களுடைய பெற்றோர்கள் இருப்பார்கள் நிச்சயமா அவர்களுக்கு இந்த செய்தியை நீங்கள் கொண்டு போவீர்கள் என்று சொன்னால் இந்த குழந்தைக்கு நீங்கள் மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறீர்கள் அடுத்தது சங்கீதா அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எங்க அப்பாவுக்கு வந்து எய்ட்ஸ் நோய் இருந்துச்சு அதனால எங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க எந்த ஊரு நான் வந்து திரு லால்குடி திருமங்கட்டில் இருக்கேன் லால்குடி திரு கிரம கிராமம் தான் சரி அவர் செஞ்ச அந்த அறியாமையால் ஒரு பாவமரியாதை எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க ஓ அவங்களுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு ஆ சரி அப்பா அவங்க ரெண்டு பேரும் இறக்குறப்ப எனக்கு வயசு பத்து என் தம்பிக்கு வயசு அஞ்சு இப்போ நான் வந்து ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன் என் தம்பியும் ஒரு அநாத ஆசிரமத்தில் சேர்த்து விட்ருக்காங்க அவனை பார்த்தே நாலு வருஷம் ஆச்சு கடவுள் வந்து எனக்கு உள்ளத்துல தான் நோயை கொடுத்தாரு ஆனால் எனக்கு உடல்ல ஒரு நோயை கொடுத்துருக்காரு எனக்கு வந்து மூளையில வந்து கட்டி இருக்குது அதனால என்னால் படிக்க முடியல பாருங்களேன் இது மூணாவது கிராமம் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞன் திருமணம் பண்ணிக்கிட்ட பிற்பாடு எங்கேயோ போய் எய்ட்ஸை வாங்கிட்டு வந்துருக்கிறான் அவன் வாங்கி கொண்டு வந்து ஏதுமரியாத மனைவிக்கு அதை விளைவிச்சிட்டான் அதில் விளைந்த பிள்ளை விளைவு என்ன அந்த தகப்பன் செய்த தவற்றுக்காக இந்த பிள்ளைத்தனுடைய மூளையில் கட்டியை சுமந்துக்கிட்டு இருக்கான் இப்போ இதே சுகப்படுத்தணும் இதற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவு பணம் ஆகும் பரிட்சை எழுத முடியலை மயக்கம் வருது இல்லையா அப்படின்னா ஒரு பெண் குழந்தை என்னை பாடுபடும் யோசிச்சு பாருங்க எங்கே போகணும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு ரெண்டு உதாரணம் நாம் இங்கே மேடையில் கேட்டோம் ரெண்டு காண்டி ஒரு பக்கம் மேல சிவபுரி பாப்பா பேசு பார்த்தீங்களா நான் அதை ரொம்ப கவனமாக கேட்டுட்டு வந்தேன் இந்த அந்த சேர்ந்து ஏழாயிரம் மரம் இந்த பிள்ளைகள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அதற்கு நீர் விடுவது மட்டுமல்ல தூசு துப்பட்டைகள் இருந்தால் அப்புறப்படுத்துவது வீதியை செதுக்குவது செப்பனிடுவது என்று ஊர் சுகாதாரத்தை நமக்கு நாமே நம் ஊருக்குள் நாமே செய்து முடித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த ஊர்க்கார்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கிராமத்துக்குள்ளே செயல்படுகிற மக்கள் இருக்கிறார்கள் இப்படியும் இருக்கு இப்படியும் இருக்கு அது ஒரே உதாரணமாச்சா அந்த பக்கத்தில் அந்த பையன் உட்கார்ப்பா அதான் நீங்க என்ன செஞ்சீங்க அரச நிர்மாணர் விடுதி கட்டி கொடுத்தோம் தாச்சாடைகள் போட்டு கொடுத்தோம் ஊருக்கு அவங்களே சாலை போட்டுக்கிட்டாங்களாம் ஆச்சுங்களா இன்னொரு ராஜேஷ் குமார் வாங்கயா வாங்க என் பேர் இ ராஜேஷ் குமார் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் கந்தான ஈடுபட்டு இதுவரைக்கும் ஐநூறு பேர் கந்தான உறுதிமொழி படிவம் வாங்கியிருக்கேன் கம்பன் கழக விழாவில் பண்ணோம் அங்க வந்து பார்த்தவங்களாம் மிஸ்டிங் கார்டு வாங்கிட்டு போயிட்டு அவங்களாம் வந்து எங்களை ப்ரோக்ராம்க்கு கூப்பிட்டாங்க நாங்கள் போயிட்டு கந்தான பிரச்சாரம் பண்ணோம் எங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து கந்தான ஒப்புதல் படிவம் அங்கேயும் கொடுத்தாங்க சரி அதாவது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த பிள்ளை இவருடைய வயதில் ஐநூறு கண்டானங்கள் அது பெறுவதற்கான எல்லார்ட்டையும் ஒப்பந்தம் வாங்கிக்கிட்டார் இல்லையா கையெழுத்து வாங்கியிருக்காரு இதை மட்டும் இல்லை கண்டானத்தின் அவசியத்தை பற்றி அங்கங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறார் இவர்கள் வயதிலே நாளை போய் செய்ய போகிறது இருக்கட்டும் இன்றைக்கே நீங்கள் செய்வதற்கு உங்களுக்கு வேலைகள் இருக்கின்றன அந்த வேலையை என்ன செய்யறது இவர் மாதிரி கண்டானம் பெறுவதற்கான வாய்ப்புகளை போவது ஒரு புறம் இன்னொரு புறம் உங்கள் ஊர் ஓய்வு பெற்ற பெரியவர்களை சந்தியுங்கள் ஒன்று ரெண்டு உங்க ஊர்ல படிக்கிற பிள்ளைகள் ஆணும் பெண்ணும் ஒன்று சேருங்க உங்கள் கிராமத்தை தேசிப்பது உண்மை என்றால் இந்த நாட்டை வல்லரசாக ஆக்கப்போவது உண்மை என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நாளை சாதிப்பதை காட்டிலும் இப்பொழுது நீங்கள் எல்லாரும் ஒன்று சேருங்கள் எல்லாரும் ஒன்றாக நின்று இந்த மண்ணை இரண்டாயிரத்தி இருபதுக்குள் நாடாக வல்லரசாக எல்லா உலகங்களிலிருந்து நாடாக நாம் செய்ய வேண்டிய வேலை இப்போது கிராமங்களுக்குள்ளே நுழைவோம் கிராமங்களை சீர்திருத்துவோம் ஊருக்குள்ளே இருக்கிற ஜாதி அவலங்களை போக்குவோம் ஊருக்குள்ளே இருக்கின்ற ஒற்றுமையின்மையை போக்குவோம் நாம் எல்லாரும் ஒரு தாயின் பிள்ளைகள் என்பதை நிலைநிறுத்துவோம் என்று கூறி சன் டிவி நரட்டை அரங்கம் நிறைவு செய்கிறது வாழ்த்துக்கள் நன்றிகள் வணக்கம்